விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. கால்நடைகள் வளர்ப்பு கணிசமான வருவாய் ஈட்டித் தரும் ஓர் வேளாண் உபத்தொழிலாகும். குறிப்பாக சுட்டித்தனம் நிறைந்த குட்டி முயல்கள் பார்த்த உடனேயே நமக்கு ஓர் மன மகிழ்ச்சியை தரும். முயல் வளர்ப்பு பற்றிய முறையான பயிற்சியை நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையம் மூலம் பெற்று அதில் ஈடுபட்டு வரும் சேலம் மாவட்டம் மல்லூர் கிராம முன்னோடி விவசாயி எம் அமுதலட்சுமி தரும் முயல் வளர்ப்பு பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
நாங்கள் வந்து முயல் பண்ண ஆரம்பித்ததே வந்து கொய்யா தோட்டம் இருந்தது. அதில் வந்து அருகம்புல் நிறையா இருக்குது, அது வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லி முயல் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ஒரு 20 முயல் வச்சு பண்ணைய ஆரம்பித்தோங்க. ஆரம்பித்து ஃபஸ்ட்டு 3 வருஷம் எங்களுக்கு வெறும் வருமானமே இல்லை, லாஸ் தான் ஆகிட்டு இருந்தது. குட்டி வந்து பிரித்து விட்டோம்னா இறந்து போயிடும், என்னன்னே தெரியாது எங்களுக்கு. சரி முயல் பண்ணவே விட்டுறலாமா அப்படின்னு நினைக்கும்போது தான் எங்களுக்கு நாமக்கல் KVK வந்து அறிமுகம் ஆச்சு. அப்புறம் அங்கே போய் கேட்டோம். ஃபீட் ரேஷியோ வந்து வச்சு போட்டு கொடுத்தாரு. அப்புறம் அந்த ஃபீட் ரேஷியோ படி நாங்கள் வந்து தீவனம் கொடுக்க ஆரம்பித்த உடனே குட்டி இறப்புங்கிறது நின்று போயிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து முயல் வளர்ப்பை பற்றி நான் சொல்லிடுறேங்க. தாய் முயல் வந்து 7 மாதம் ஆயிரணும். தாய் முயலை விட ஆண் முயல் 3 மாதமாவது அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி வளர்த்தும் போது கூண்டில் விட்டு வளர்த்துறது தான் நல்ல முறை. கீழே விட்டு வளர்த்துனோம்னா அதுக்கு நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். தாய் முயல் ஒரு இடத்துல இருக்குதுன்னா அதுக்கு கொஞ்சம் தள்ளி தான் ஆண் முயல் வந்து இருக்கணும். ரெண்டும் கிட்ட கிட்ட இருந்தால் தாய் முயல் பொய் சினையாயிரும். அதனால் குட்டி போடாத, ஆனால் செனை மாதிரி அது பிஹேவ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ஆண் முயலும் பெண் முயலையும் தனித்தனியாக தான் வச்சுருக்கணும். 6-7 மாதம் ஆன தாய் முயலை வந்து தாய் முயலை தான் ஆண் முயல் கிட்ட கொண்டு போய் விடணும் சேர்க்கைக்கு. இனச்சேர்க்கை ஆன உடனே ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, ஒரு 4-5 நிமிஷம் இருந்தால் போதும் ஆண் முயல்கிட்ட. நாம் கொஞ்சம் தள்ளி நின்று அதை கவனிக்கணும், இனச்சேர்க்கை நடக்குதான்னு சொல்லிட்டு. இனச்சேர்க்கை ஆன உடனே நாம் வந்து தாய் முயலை அதனோட கூண்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வழக்கம் போல் தீனி கொடுத்துட்ருக்கணும். அந்த தேதியை வந்து நாம் எழுதி வச்சுக்கணும், எத்தனாம் தேதி இனச்சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஆண் முயலை வந்து இனச்சேர்க்கைக்கு உட்படுத்தினோம்னா அடுத்த 3-4 நாள் கழித்து தான் இன்னொரு தாய் முயலை அந்த ஆண் முயலோட இனச்சேர்க்கைக்கு கொண்டு போகணும். அது கரெக்டாக ஒரு மாதம் ஆன உடனே குட்டி போடும். அந்த குட்டி போடுறதுக்கு 2 நாள் முன்னாடியே அது குட்டி போடுறதுக்குன்னு ஒரு குட்டி ஈனும் பெட்டின்னு இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம பில்லு போட்டு வச்சிட்டோம்னா தாய் முயல் அந்த பில்லுக்குள்ளே அந்த பாக்ஸ்குள்ளேயே இறங்கி குட்டி போட்டுரும். குட்டி வந்து தாய் கூடயே ஒரு 15 நாள் ஆகும் கண் முழிக்கிறதுக்கு. கண் முழித்து அந்த தாய் கூடயே எல்லா தீனியும் சாப்பிட்டு பழகும். கரெக்டாக ஒரு மாதம் ஆன உடனே குட்டியை வந்து தாய்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு ஒரு 15 நாள் அந்த தாய் முயலுக்கு எப்பயும் போலவே தீவனம் கொடுக்கணும். கொடுத்துட்டு மறுபடியும் அதே மாதிரி ஆண் முயல்கிட்ட இனச்சேர்க்கைக்கு உட்படுத்திடணும். 6 குட்டியெல்லாம் விடுவாங்க. 6 குட்டி விடும்போது அதுக்கு தீவனம் கரெக்டாக கிடைக்காம இறப்புக்கான வாய்ப்பு அதிகமாக போயிடும். அதனால் 3 3 குட்டியை பிரித்து விட்டுட்டோம்னா அது பெருசாகும்போது கடிச்சிக்கிற தொந்தரவும் இருக்காது. நம்ம முயலுக்கு தீவனம் கொடுக்கும்போது அடர் தீவனம் கொடுக்கணும், அடுத்தது பயிர் வகை தீவனம் கொடுக்கணும், அடுத்தது பில் வகை தீவனம். மூணும் வந்து முக்கியம் முயலுக்கு. அப்போ தான் வந்து நமக்கு குட்டி ஈல்டும் நல்லாயிருக்கும், குட்டியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், போடுற குட்டிங்களோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். தண்ணி வந்து எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கணும். குட்டிக்கு, தாய் முயலுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கணும். தாய் முயலுக்கு ஆவரேஜாக வந்து ஒரு 10 முயல் இருக்குதுன்னா நம்ம கண்டிப்பாக 45 குட்டியை கொடுக்க முடியும்னா அதுக்கு வந்து வேலி மசால் அவசியமாக வேணும். குட்டிங்களுக்கு மல்பெரி இலை வந்து வளர்ச்சிக்கு நல்ல தூண்டுகோலாக இருக்குது. அதனால் குட்டிக்கு வந்து மல்பெரி இலையை வளர்த்திக்கணும். தாய் முயலுக்கு வேலி மசால் வளர்த்திக்கணும். அருகம்புல் இல்லைன்னா பில் வகையில் வந்து அருகம்புல் இல்லைன்னா கினியா புல் இருக்குது, கினியா புல்னு ஒன்று இருக்குது, அந்த கினியா புல் போட்டுக்கணும். அந்த ஃபீடு ரேஷியோ வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து 80 கிராம் எடுக்கிறோம்னா அதுக்கு பயிர் வகை தீவனம் 60 கிராம் இருக்கணும், இந்த 160 கிராம் இருக்கணும். அடுத்தது அதை விட 2 மடங்கு புல்லு வகை இருக்கணும். அப்போ தான் அதனோட வயிறு எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக செரிமானம் ஆகும். இதையெல்லாம் நம்ம கரெக்டாக செய்யும்போது அந்த முயலுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. முயலுக்கு நோய் தாக்குதல்ங்கிறதே இல்லை. அடுத்தது கூண்டோட அளவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 2 அடிக்கு 2 அடி இருக்கணுங்க. நீள அகலம் வந்து கூண்டு வந்து நீள 2 அடிக்கு 2 அடி இருக்கணும். மண்ணை விட்டு அது வந்து 1.5 அடி உயரம் இருக்கணும். அது காத்தோட்டமாக இருக்கணும். கீழேயும் வந்து நம்ம அமோனியா வாயு வந்து வரும். அதனோட யூரின்லேருந்து அமோனியா வாயு ஃபார்ம் ஆகும், அது முயலை பாதிக்கும். அதனால் கீழேயும் வந்து காத்தோட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிடணும். அடுத்தது தாய் முயல்கிட்டேருந்து குட்டியை பிரிக்கும்போது அந்த குட்டிக்கு வந்து நம்ம பூச்சி மருந்து கொடுக்கறதுக்கு பதிலாக முயலுக்கு வந்து இந்த சொறிங்கிற பிரச்சனை தான் வரும். அதுக்காக என்ன பண்ணணும்னா தாய்கிட்டேருந்து பிரித்த உடனேவே 0.05 ml வந்து 0.5 ml ஐவர்மெக்டின்ட்டு சொறி மருந்து இருக்கும், அதை ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். அடுத்து 15 நாள் கழித்து மறுபடியும் அதே மாதிரி ஒரு 0.5 ml கொடுத்துட்டோம்னா குட்டிங்களுக்கு சொறிங்கிற பிரச்சனையே வராது. அடுத்தது நமக்கு வந்து இந்த முயலில் வந்து வருமானம் எப்படின்னு கணக்கு போட்டோம்னா, ஒரு தாய் முயல் வந்து ஒரு குட்டி போடுதுன்னா மொத்தம் 10 முயல் இருக்குதுன்னா நமக்கு 10 குட்டி கிடைக்கும். அந்த அதனால நமக்கு வர வருமானம் வந்து போடுற தீனிக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். அந்த ஒரு குட்டிக்கு மேலே நம்ம எத்தனை குட்டி எடுக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு லாபம்தான். நீங்கள் வந்து ஆவரேஜாக 10 முயலுக்கு 50 குட்டி கிடைக்குதுன்னா அது வந்து நமக்கு வந்து நல்ல லாபம். நார்மலாக வந்து கண்டிப்பாக நமக்கு 45 குட்டி கண்டிப்பாக கிடைக்கும் 10 முயலுக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு 20 முயல் வச்சுருந்தோம். இப்போ வந்து 30 முயல் பண்ணியிருக்கிறோம் தாய் முயலை. நாங்கள் மாதம் ரெகுலராக அப்படியே 45 குட்டிங்கிறத கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வருமானமே இருந்துக்கிட்டு இருக்குது. எப்படியும் 60% ப்ராஃபிட் இருக்கும். நம்ம செலவு பண்ணுற இதில் வந்து 60% ப்ராஃபிட் எடுக்க முடியும்.
இந்த தொழிலை வந்து நானே தான் செஞ்சிட்ருக்கிறேங்க. நம்ம வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பின நேரம் போக மீதி நேரம் வந்து நம்ம இதை கவனிச்சிக்க முடியும். இதுக்கு ஆண்கள் தான் தேவைன்னே இல்லை. நம்ம வயலில் இருக்கிற பில்லை கொண்டு வந்து போடுறது தான். காலையில் 1 மணி நேரம், 10 மணிக்கு வந்து ஒரு 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் இதுக்கு தேவைப்படும், அவ்வளோதான். அதனால் வீட்டில் இருக்கிற மகளிரே ஒரு 10 முயல் வளர்த்துனாவே போதும் நமக்கு. அதில் இருக்கிற வருமானம் வந்து நம்ம வீட்டு செலவுக்கு போதுங்கிற அளவுக்கே இருக்கும். அதிகமாக பண்ணணும்னு நினச்சோம்னாலும் பண்ணிக்கலாம். இருந்தாலும் வீட்டில் நம்ம 30 முயல் வரைக்குமே நம்ம தாராளமாக ஒரு பெண்ணால் வந்து ஈஸியாக நடத்த முடியும்.
மேலும் தகவல் அறிய எம் அமுதலட்சுமி அவர்களை 09003558906 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.